ஒரு நாள் காட்டில் ஒரு நரி நடந்து கொண்டிருந்தது. அதற்கு ஒரு சிங்கம் மீது வெறுப்பு வந்தது. நரி தனக்குள் சொன்னது, இந்த சிங்கம் எப்போதும் எல்லாரும் பயந்து நடப்பதுதான். ஒரு நாள் இதை நான் மாட்ட வைக்க வேண்டும். அதற்காக நரி மரத்தின் அடியில் ஒரு தொங்கும் வலையை அமைக்கிறது. அது சிங்கம் நடக்கின்ற பாதையில் அந்த வலையை வைத்து மறைத்து வைத்தது. நரி சொன்னது, இப்போது இது அந்த சிங்கம் பாதியில் மாட்டும். நான் அந்த சிங்கத்தின் மீது சிரிக்கப் போகிறேன். நரி வலையை சரிபார்க்கும்போது திடீரென அது தானே அந்த வலையில் மாட்டிக்கொண்டது. அது இழுக்கவே இழுத்து வலையில் இறுக மாட்டிக்கொண்டது. நரி அழுது, அம்மா, நானே மாட்டிக்கொண்டேன். அப்போது சிங்கம் வந்தது. நரியை வலையில் சிக்கியதைக் கண்டதும் அது சிரித்தது. சிங்கம் சொன்னது, தீமை நினைத்தால் அது உண்மையிலேதான் வரும். நீதான் நல்லவளை சிக்க வைக்க நினைத்தாய், ஆனா நீயே சிக்கிட்ட. அப்போது சிங்கமும் மயிலும் குரங்கும் அந்த வழியாக வந்தார்கள். நரியைக் கண்டு அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். மயில் சொன்னது, அதான் சொல்லுகிறேன், பிறர்க்கு துன்பம் கொடுக்க நினைத்தால் அது நமக்கே திரும்பும். சிங்கம் கோபப்படாமல் மயிலோடு சேர்ந்து நரியை வலையிலிருந்து விடுவிக்கிறது. சிங்கம் சொன்னது, நீ செய்தது தவறு, ஆனாலும் நாங்கள் நல்லதை நினைக்கிறோம், அதான் உன்னை விடுவிக்கிறோம். நரி சொன்னது, நன்றி, இனிமேல் நான் யாருக்கும் தீமை நினைக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். தீமையை நினைத்தால் நம்மையே அது தாக்கும். ஹே கிட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Razan World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.